அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மகர ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்கள் உறவுகளுக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், பொறுமையான நபர்கள், புத்திசாலித்தனமும் தன்னம்பிக்கையும் இவர்களிடம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய இவர்கள் சிறிதும் தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு லட்சியமும் கனவும் அதிகமாக இருக்கும். ஏழரை சனி பாடாய் படுத்தி எடுத்து எல்லாவற்றையும் இழந்து கவலையோடு இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மனக்கவலைகள் நீங்கும் மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைந்துள்ளது. கடந்த காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள் இனி நீங்க போகிறது. ஏழரை சனி படிப்படியாக முடிவுக்கு வரப்போகிறது. பாத சனி நடந்தாலும் சனி பகவான் கொடுக்கிற சோதனைகளை தாங்கி கொண்ட உங்களுக்கு வெற்றிகளை தேடித்தரக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமையப்போகிறது. பல வழிகளில் வருமானம் வரப்போகின்றது. நான்காம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் மே மாதம் முதல் ஐந்தாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சியாகிறார். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கப் போகின்றது. இனி தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும் பொற்கால ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமையப்போகிறது. மன அழுத்தம் குறையும். திருமண சுபகாரியம் நடைபெறும். திருமணமாகி பிள்ளை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கி தவித்தவர்களுக்கு வைகாசி மாதத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றது. வாய்ப்புகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாம் வீட்டில் சனி ஆண்டு முழுவதும் பயணம் செய்வதால் பண விஷயத்தில் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். பேச்சில் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். ஏழரை சனி காலத்தில் பணிவாக இருப்பவர்களை சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை உச்சத்துக்கே கொண்டு செல்வார். ராகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டிலும் கேது பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதும் பயணம் செய்வதால் இந்த ஆண்டு உங்களுக்கு வருமானத்தையும் வசதியான வாழ்க்கையையும் சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகர ராசிக்கு வருமானத்தையும் வசதி வாய்ப்புகளையும் தரக்கூடிய பொற்கால ஆண்டாக அமைந்துள்ளது. சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட நீங்கள் சனி பகவானின் குருவான சிவனின் அம்சமாக இருக்கும் பைரவரை வணங்கினால் நன்மைகள் நடக்கும். விஷ்ணு பகவானை வழிபடுவதும் காலையிலும் மாலையிலும் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லி வருவதும் நன்மைகள் நடக்கும். இதில் சொல்லப்பட்டிருக்கும் பலன்கள் பொதுவான பலன்களே. அவங்கவுங்க சொந்த ஜாதகப்படி அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ராசி பலன் ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.